டிவோர்ஸும் கொடுக்காம ரெண்டு குழந்தைங்களை அனாதையா விட்டுட்டு போயிட்டு தேவையாத மேட்ரிமோனி சைட்ல போயிட்டு இந்த மாதிரி கனெக்ஷன்ஸ் பண்ணும்போது ஜாக்கிரதையா இருங்க. இந்த பொண்ணுக்காக ஏன் கொதிக்கிறேன்னு கேட்டீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வேற கதி இல்லை. எப்போ கல்யாணம் பண்ணீங்க அந்த பொண்ணை?
நான் என்ன பண்ணலை, நான் அவங்கள போய்
ராம்நாட்டில் ஏதோ வீடு எடுத்து வச்சிருக்கீங்க போல இருக்கு.
இல்லைம்மா, நான் அவங்கள நேராகவே பார்த்து கிடையாது, ஃபோட்டோவில் தான் பார்த்தேன்.
லைஃப்ல ரொம்ப பெரிய தவறு பண்ணுறீங்க, ரொம்ப பெரிய தவறு பண்ணுறீங்க.
உண்மையிலே இல்லைம்மா.
இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு you are the loser. அவள் சர்வைவ் ஆயிடுவா. பசங்க அம்மாவை விட மாட்டாங்க. அவங்க தலை தூக்கியாச்சுன்னா அவள் லைஃப் செட்டில்டு. அவள் ஸ்மார்ட் கேர்ள், அவளுக்கு அவ்வளோ தைரியம் இருக்குது, திறமை இருக்குது.
இருந்துக்கிட்டுமா.
ஆனால் கஷ்டப்படுறது நீங்கள் தான் கஷ்டப்படுவீங்க, வேற ஒன்றும் இல்லை.
நான்.
கட்டின பொண்டாட்டியும் ரெண்டு குழந்தைங்களையும் அனாதையாக விட்டுட்டு போன அந்த குற்ற உணர்ச்சி கடைசி மூச்சு வரைக்கும் உங்களுக்கு இருக்கு.
அவங்களுக்கு அதே இல்லைங்க மேடம், மனசாட்சியே இல்லை,
அதெல்லாம் சும்மா இல்லைன்னு நினைக்கிறாங்க, நிச்சயமா இருக்கும்.
மனசாட்சியே இல்லை மேடம். தன்னை நம்பி வந்து 2 பிள்ளைய பெற்றுட்டு இன்னைக்கு அதனுடைய கடமை என்னன்னு தெரியாத போகிற மனுஷங்கிட்ட நான் என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல.
நீ 13 வருஷம் எப்படி கொடுத்தனம் பண்ண அவர் தெரியாம?